இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை புரோசோன் மால் சார்பாக மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. வரும் 30ஆம் தேதி நடைபெற உள்ள இதில் சினிமா பிரபலங்கள் உட்பட 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக புரோசோன் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். கோவை சத்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோசான் மால் சார்பாக கோ கிரீன் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி நடைபெற உள்ளது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற உள்ளது. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு மற்றும் டி ஷர்ட் அறிமுக விழா புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் புரோசான் மால் நிர்வாக அதிகாரிகள் விஜய் பாட்டியா, பாபு, பிரிங்ஸ்டன் நாதன், முசமல், சுபத்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு மாரத்தான் டி ஷர்ட்டை அறிமுகம் செய்து வைத்து பேசினர். ஜூலை 30ஆம் தேதி நடைபெறவுள்ள போட்டியை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைப்பதாக கூறிய அவர், மாரத்தான் போட்டியில் பல்வேறு திரைப்பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள் என 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த மாரத்தான் போட்டியில் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் என பிரிவுகளாக நடைபெற உள்ளதாகவும், போட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டியில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 150 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் 2 லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் 2 லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.
புரோசோன் மால் அண்ட் புரோசோன் ஃபார்ம்ஸ் சார்பாக இந்த வருடம் Prozone Go Green Marathon 30th June Sunday காலையில் 6 மணிக்கு கண்டக்ட் பண்ணுறோம். இயற்கை பாதுகாப்புக்காகவும் மரம் வளர்ப்பை குறித்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் வண்ணமாகவும் இந்த மேரத்தானை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மேரத்தானில் 5000 பேத்துக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இதில் குழந்தைங்க, பெரியவங்க, மேரத்தான் ரன்னர்ஸ், அப்புறம் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே ஒரு 1500 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது ரொம்ப இப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கையை பற்றின மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இது பண்ணுறோம். ஸோ எல்லாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஜூன் 30ஆம் தேதி நடக்கிற அந்த மேரத்தானில் கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். நன்றி.
இது ப்ரோசோன் மால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சரவணம்பட்டி, சின்னவேடம்பட்டி, இந்த ராமகிருஷ்ணா மில் வழியாக வந்து மால்லே நம்ம முடிக்கிறோம் இது.
Feel immense pleasure to announce that we are conducting Go Green Marathon on 30th of June, Sunday, in the morning at 6 o'clock. Run for Nature, Run with Nature is the theme of this event. So we welcome all the participants to come and participate in this fun, exciting and eco-friendly Go Green Marathon at Prozone Mall. We have designed this running marathon for everyone, including kids, adults. For kids, we have designed 1 kilometer run, and for adults, we have designed 5 kilometers and 10 kilometers run through the Saravanampatti route. So please be here at Prozone Mall on Sunday, 30th of June in the morning, and let's you know, promote the green environment. We have to save the earth. Go Green Marathon is what we are looking forward to. Thank you so much.